தன்னானே தன்னானே
அதாவது sivaji சார் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது, ரொம்ப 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 கஷ்டப்பட்டு சம்பாரிச்சது. அவர் கடைசியாக அந்த ப படையப்பால அதில் நடிக்கும்போது அவர் ரஜினி சார் அவருக்கு ஒரு கோடி ரூபா சம்பளம் கொடுத்தார். sivaji சாருக்கு எதுவுமே தெரியாது, தம்பி தான் பார்ப்பார் சண்முகம் அப்படின்னு. அவர் தான் என்ன பொ சொத்து வாங்கணும் இது வாங்கணும் உட்பட ஏறக்குறைய நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு ஏக்கர் இடம் அது. அந்த காலத்தில் அவர் ரெண்டு ப நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபா அவங்க ரெண்டு பேருக்கு வரணும் பங்கு அப்படின்றாங்க. தந்தை வீடு மாதிரி பேரும் எடுக்கலை, சம்பாதிக்கவும் இல்லை. தந்தை சம்பாரித்து வச்சதை கரைக்கலான்னு தான் பார்க்குறாங்க சில பேர். ஜப்திக்கு காரணமான துஷ்யந்த் வந்து வேஸ்ட், அவங்க அப்பாவும் வேஸ்ட். அவங்க சம்பாதிக்கிறதில்ல, உட்கார்ந்து சாப்பிட்ற. அது வந்து பிரபு நினச்சா கொஞ்சம் சீக்கிரம் முடிச்சிடலாம். பிரபுக்கும் பங்கு உண்டு, பிரபு எல்லாமே சேர்ந்து தான் அங்கே இருக்காங்க. அந்த வீட்டில் வந்து இப்போ சம்பாதிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா பிரபு தான். பிரபு தான் சம்பாதிக்கிறார். அவருக்கு ஒரு ச ஒரு படத்துக்கு ஒரு படம் ஏற்கனவே துஷ்யந்த் நடித்து ஒரு படம் வந்துச்சு, சகிக்க முடியல. sivaji பேரனா எப்படி.
ஹாய் ஹலோ வணக்கம், welcome to our channel Behind Talkies with me. நான் உங்கள் ரஃபீக். இன்னைக்கு நம்மளோட மூத்த பத்திரிகையாளர் Sabatha Joseph இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஓகே சார், இன்னைக்கு நம்ம இந்த நேர்காணலில் சினிமா பற்றியும் சினிமா பிரபலங்கள் பற்றியும் பல விஷயங்கள் வந்து பேச போகிறோம் சார்.
ஓகே.
அதில் முதலாவதாக ஸோ கூட்டு குடும்பம் அப்படின்னாலே தமிழ் சினிமாவில் நமக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் sivaji சாரோட குடும்பம் தான்.
ஆமாம் ஆமாம்
அன்னை இல்லம், கிட்டத்தட்ட வெள்ளை மாளிகைன்னு சொல்லுவாங்க.
ஆமாம்
இன்னைக்கு அந்த வீட்டை ஜப்தி பண்ணியிருக்காங்கன்னு ஒரு நியூஸ் பரபரப்பாக போயிட்டு இருக்கு சார். என்ன சார் நடந்துச்சு?
ஆமாம். இல்லை, ஒரு நல்ல ஒரு, அதாவது நீங்கள் சொன்ன மாதிரி கூட்டு குடும்பம் தான். சத்தியமாக சொன்னால் sivaji சாருக்கு எதுவுமே தெரியாது. அந்த குடும்பத்தில் சம்பாரித்து போய் இவர் அவருடைய அண்ணன் ஒருத்தர் இருந்தார், தம்பி ஒருத்தர் இருந்தார். இவருடைய கால் ஷீட் எல்லாம் பார்த்தது அவருடைய தம்பி தான் பார்ப்பார், சண்முகம் அப்படின்னு.
ம்
அவர் தான் என்ன பொ சொத்து வாங்கணும் இது வாங்கணும் உட்பட அவருக்கு தான் தெரியும்.
கணக்கு வழக்கு எல்லாமே.
ஆமாம், பிள்ளைகளை எந்த அந்த காலேஜில் சேர்த்துருக்காங்க அவருக்கு தான் தெரியும். என்ன க எல்லாமே அவர் கால் ஷீட்டு, அவர் கால் ஷீட் அவர் தான் பார்ப்பார். ரஃபீக்கு இன்றைக்கி இது கொடுத்துருக்கோம் கால் ஷீட்டு அப்படின்னா அவர் பணம் கொடுத்தாரா அப்படின்னு முதல்ல அவர் கேட்பார் சண்முகம். நீங்கள் பணம் கொடுத்துட்டீங்கன்னா தான் கேட் திறக்கும், இல்லைன்னா அப்படி கேட் நின்றுடும். sivaji எவ்வளோ தான், அவர் போக மாட்டார். தம்பி தம்பி என்ன சொ தம்பிகிட்ட சொல்லிட்டா ஓகே ஓகே அப்படி அவர் வேறு ஒரு வேற ஒரு ஷூட்டிங் போக போயிடுவார். இப்படி நிறைய இருக்கும். ஒரு இவருடைய ஏறக்குறைய உங்களுக்கு சாவித்திரி வீணாக போனாங்களே பாவம், கடைசி காலத்தில் ஒரு படம் டைரக்ஷன் பண்ணாங்க பிராப்தம்னு. அந்த படத்துக்கு கால் ஷீட் கொடுக்காம அப்படி ஒரு சொதப்புனதில் ஒன்று. ஒரு அதாவது அந்த அந்த படத்துக்கு பாதி சம்பளம் கொடுத்துட்டாங்க, இன்னும் பாதி சம்பளம் தரணும். அதுக்கான ஒரு நிறைய அந்த உங்களுக்கு செட்டிங் கிட்டலாம் போட்டு வச்சுட்டாங்க. ஒரு கால் ஷீட் கொடுக்கணும் அப்படின்னா sivaji ஏதோ தம்பிக்கிட்ட சொல்கிறேன் அப்படின்ட்டாரு. தம்பி வந்து பணம் வரல, வர வேண்டாம் போக வேண்டான்ட்டார்.
ஸோ ஒரு மேனேஜர் மாதிரி
ஆமாம், மேனேஜருங்கன்னு எல்லாமே அவர் தான். அப்புறம் என்னாச்சு உங்களுக்கு வந்து அவர் போகலை. அந்த பக்கம் சுமதியன் சுந்தரின் படம் எடுத்து அவர் கலரில் விட்டாங்க, அது ஓடிடுச்சு, இது வந்து படுத்துருச்சு. அதோடு அந்த அம்மா வந்து சொத்து கித்து போயிட்டு கடைசியில் குடிகாரி கடைசியில் வந்து இதில் போயிட்டாங்க.
கரியரே முடிஞ்சிருச்சு.
இது அப்படி ஒரு இது வந்து, ஏன்னா அவர் வந்து அவர் தான் எல்லாமே கணக்கு வழக்கு. அதனால் வந்து அவர் அண்ணன் தம்பி எல்லாம் கூட்டு குடும்பமாக இருந்தது. இப்போ அந்த இடம் இருக்கு இல்லையா, அந்த இடம் வந்து இன்னும் பெருசாக இருந்தது. ஏறக்குறைய நான் கேள்விப்பட்ட வரைக்கும் ரெண்டு ஏக்கர் இடம் அது. அந்த காலத்தில் அவர் ரெண்டு படத்துக்கான சம்பளம் கொடுத்து வாங்கினார். ரெண்டு லட்ச ரூபா கொடுத்து வாங்கினார். அது ஒரு பாய் ஒருத்தர் வந்து பீடி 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 கடையோ பீடி பீடி கிடங்கு நினைக்கிறேன். பீடி கிடங்கோ ஒரு தோல் மண்டி கிடங்கோன்னு நினைக்கிறேன். அது ஒரு பாய் ஒருத்தர் வச்சுருந்தார். அதுக்கு முன்னே ஒரு ஆங்கிலேய இந்தியன் ஒரு இது சாரி ஒரு வெள்ளைக்காரர் வந்து ஒரு கவர்னர் ஒருத்தர் வச்சுருந்தார் அந்த வீட்டை. அதுக்கு பிறகு அவர் வாங்கினார். அவர்கிட்டேருந்து sivaji வாங்கினார். அந்த அதில் வந்து பாதி தான் இப்போ இருக்குது. பாதி அவங்க விற்றுட்டாங்க, பாதி இடம் ஃபுல்லாக விற்றுட்டாங்க அந்த பக்கம் அப்படின்னு நான் கேள்விப்பட்ட வரைக்கும். இப்போது நடந்த சம்பவத்துக்கு காரணம் வந்து முழுக்க வந்து அந்த வீட்டில் வந்து இப்போ சம்பாதிக்கிறதுன்னு பார்த்தீங்கன்னா யாருன்னா பிரபு தான். பிரபு தான் சம்பாதிக்கிறார். அவருக்கு ஒரு ச ஒரு படத்துக்கு மூணு லட்சமாக மூ மூணு கோடியே நா அஞ்சு கோடின்னு நினைக்கிறேன் படத்துக்கு.
இப்போவும் கோடியில் வாங்குறாரா சார்?
ஆமாம், அவர் தான் சம்பாதிக்கிறார். அவருடைய மகன் சம்பாதிக்கிற ரெண்டு பேர் தான். நீங்கள் இந்த இப்போ இந்த ஜப்திக்கு காரணமான துஷ்யந்த் வந்து வெஸ்ட், அவங்க அப்பாவும் வேஸ்ட்டு. அவங்க சம்பாதிக்கிறதுல உட்கார்ந்து சாப்பிட்ற ஆசாமிகள் எல்லாமே. இவங்க வந்து ஒரு படம் ஏற்கனவே துஷ்யந்த் நடித்து ஒரு படம் வந்துச்சு முன்னே, ஏதோ ஒரு படம் வந்துச்சு, அது ஃபுல்லாக படுத்துக்கிச்சு. அது பிறகு இடையில ஒரு ஒரு படம் நடித்தார். அது வந்து சகிக்க முடியல, sivaji பேரனா இப்படி நடிச்சிருக்கிறது அப்படின்னு சகிக்க முடியல, அந்த மாதிரி எல்லாம் இருந்தது. அந்த ப அந்த இவரை ஒரு படம் தயாரிச்சிருக்காரு. இவருக்கே அந்த ஜில்லா ஜில்லா லங்கடி ஜெகஜால கில்லாடி.
ஜெகஜால கில்லாடி, விஷ்ணு விஷால் நிவேதா பெத்துராஜ் படம்.
ஆமாம், ஜெகஜால கில்லாடி யாருன்னா இப்போ வந்து தயாரிப்பா அந்த டிஸ்ட்ரிபியூ இந்த விநியோகஸ்தர் தான் நினைக்கிறேன். விநியோகஸ்தர்கள் அந்த பணம் கொடுத்த ஃபைனான்சியர் தான் நினைக்கிறேன். அவர் தான் மூணு கோடி ரூபா கொடுத்துட்டு இப்போ ஒம்பது கோடி ரூபாய்க்கான இது வந்திருக்கு இல்லையா அது.
ம்
ஆனால் அது அதில் வந்து சிவா பிரபு எல்லாமே இருக்காங்க. இது வந்து பிரபு நினச்சா சீக்கிரம் முடிச்சிடலாம். ஆனால் இது காரணம் அவர் கிடையாது. பிரபுக்கும் பங்கு உண்டு, பிரபு எல்லாமே சேர்ந்து தான் அங்கே இருக்காங்க. இது காரணம் வந்து ராம்குமார் அவருடைய பசங்க, அவருடைய பையன்தான் படம் எடுத்திருக்காரு. அவர் பையன்தான் படம் தயாரித்தார். அவர் தான் அந்த ப ராம்குமார் தான் அதுக்கு முக்கிய காரணம். ஏன்னா அவங்க வந்து வருமானம் ஒன்றும் வரணும் இல்லை, ஒரு ஒரு சைட்லேருந்து சம்பாதிச்சிட்டு இருந்தால் அந்த பக்கம் நீங்கள் செலவு பண்ணலாம். வெறும் செலவு பண்ணிட்டு ச உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்து இது பண்ணால் சரிப்பட்டு வராது. அதில் தான் அந்த மாதிரி, அதாவது sivaji சார் வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது, ரொம்ப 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 கஷ்டப்பட்டு சம்பாதிச்சது அவர். அவர் வந்து அந்த காலத்தில் வந்து ரொம்ப கஷ்டப்பட்டிருக்காரு. நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க நிறைய. ஒரு இடத்த ஒரு நாடகத்துக்கு போகிறாங்க, பணம் கொடுப்பாங்கன்னு பார்த்தா கடைசியில் பணமே கொடுக்காம அந்த அவர் வசூல் பண்ணது பண பணத்தோடு ஓடி போயிடுறாங்க. மறுநாள் என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஏதோ ஒரு மோதிரம் விற்று தான் பஸ்ஸு காசு இல்லாமல் வர்றாங்க பட்னியாக. இப்படியெல்லாம் கஷ்டப்பட்டு வந்தவர் அவர். அதனால் அவருக்கு வந்து அந்த ஒவ்வொரு காசினுடைய அருமை தெரியும். கடைசியாக அந்த ப படையப்பால படையப்பா தானே அதில் நடிக்கும்போது அவர் ரஜினி சார் அவருக்கு ஒரு கோடி ரூபா சம்பளம் கொடுத்து கௌரவிச்சார். அவருடைய அதாவது அவர் அவர் மேலே ரஜினி சாருக்கு ஒரு நல்ல மரியாதை sivaji சார் மேலே. அதனால் அந்த ஒரு அவருக்கு அவர் அவர் தன்னுடைய படத்தில் நடிக்கணும், அது ஒரு தனக்கான ஒரு கௌரவம் நினச்சி தான் அவர் இது பண்ணார். அதுமாரி அவங்களும் மன்னன் படம் பண்ணாங்க இல்லையா? மன்னன் படம் போ படம் பண்ணும்போது ரஜினியுடைய சம்பளத்தை கோடியாக்குனது அவங்க தான், பிரபு தான். அதனால் அந்த நன்றியெல்லாம் அவங்களுக்கு அந்த அன்னை இல்லத்துக்கு உண்டு. அன்னை இல்லம்னா ஒரு உங்களுக்கு அந்த ஒரு படிக்கிற மாதிரி ஒரு பசங்களை வச்சுருப்பாங்க. அந்த அளவுக்கு ஒரு ஒரு அமைதியான இல்லம். நிறைய பேரை தேடிட்டு போவாங்க, நிறைய கவிஞர்கள் அவங்க இவங்க எல்லோருக்கும் யார் போனாலும் நல்ல சாப்பாடு சாப்பாடு உண்டு. நல்ல sivaji சார் போனால் சாப்பிட்டு வருவாங்க, பேசிட்டு வருவாங்க. சில பேர் அந்த அவருடைய நட்பில் இருக்கிறவங்க. அப்படி இருக்கிற அந்த வீட்டை வந்து இப்போ வந்து ஒரு ஜப்தி லெவலுக்கு இங்கே கொண்டாந்துருக்காங்க இவங்க தான். அதாவது நீங்கள் ஒரு பிள்ளை அப்படின்னா படிக்கணும், ஒரு நல்லா சம்பாதிக்கணும், குடும்பத்தை கா தந்தையை விட நல்ல ஒரு பேர் எடுக்கணும் அப்படிங்கிறது தான் இது. தந்தையை விட மாதிரி பேரும் எடுக்கலை, சம்பாதிக்கவும் இல்லை. தந்தை சம்பாரித்து வச்சு தான் கரைக்கலான்னு தான் பார்க்குறாங்க சில பேர். அதில் அந்த மாதிரி லிஸ்ட்டில் தான் இது வந்திருக்கு இப்போ.
Okay sir. So ராம்குமாரனுடைய மகனால தான் இன்னைக்கு இந்த ஜப்தின்ற நிலைமைக்கே வந்திருக்கு அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம்,
ஸோ ராம்குமார் அவர்கள் அவருடைய சைட்லேருந்து இந்த வீட்டுக்கு சம்பாதிச்சு கொடுத்துட்டு தானே சார் இருந்திருக்காரு?
என்ன சம்பாரித்து கொடுத்தாரு sivaji ப்ரொடக்ஷன்?
sivaji ப்ரொடக்ஷன்ஸ் அவர் தான் சார் மேனேஜ் பண்ணுறாரு.
யார் இது இப்போது? sivaji ganesan உடைய படங்கள் தயாரித்தது. அதில் வந்து இவர் ஒர்க்கர் தான். sivaji ப்ரொடக்ஷனில் இவர் ஒன்றும் கிழிக்கிறது கிடையாது. போய் உட்காருவார், மேனேஜர் மாதிரி உட்காந்து பன்னு கொடுவா டீ கொண்டா அப்படி உட்காந்து பேசிட்டு சாப்பிட்டுட்டு தூங்கிட்டு, அப்படி சாப்பிட்டுட்டு சும்மா இல்லாமல் பக்கத்தில் இருந்த அந்த அது பக்கத்தில் தான் ஸ்ரீபிரியா அவங்க வீடு, அவங்க அம்மா வீடு. அங்கே தான் அங்கே போய் போயிடுவார் மத்தியானம் சாப்பிட. அப்படி போனதுனால தான் ஸ்ரீபிரியாவுடைய அக்கா இதான இதாக முடிஞ்சது. ஆனால் அது ஒரு சாபம் தானே. அந்த பையனை வந்து நீங்கள் என் மகன்தான் நீங்கள் சொல்லலை, அந்த அம்மாவும் என் மனைவின்னான்னு சொல்லலை, பெண் சாபம் பொல்லாதம்பாங்க, அது ஒரு சாபம் தானே சார்.
ஓகே சார். ஸோ இந்த நிகழ்வுகளால கண்டிப்பா பிரபுவும் அவருடைய ஃபேமிலியும் கொஞ்சம் அப்செட்ல இருப்பாங்க தானே சார்?
பிரபு சாருக்கு இது வந்து தெரியும், ஆனால் அவருக்கு இது சம்பந்தமே கிடையாது. பிரபு சார் நல்லா சம்ப இப்போ சொன்னாலே டக்குன்னு அவர் பணம் கட்டிடுவாங்க யார் வேணாலும். ஏன்னா இதுக்கான காரணம் யாருன்னு தெரியணும் இல்லையா? அதான் இது இது இப்படி ஒரு விஷயம் வரும்போது தான் இதுக்கான காரணம் யாருன்னு தெரியுது. பிரபு சார் கிடையாது, அவர் சம்பாரிச்சிட்டு இருக்கார், இப்போவும் போகிறார், நடிக்கிறாரு, தெலுங்கு படங்கள் நிறைய பண்ணுறாரு, சம்பாரிச்சிட்டு தான் இருக்கார். ஆனால் சம்பாதிக்காத ஒரு பிள்ளை தான் உட்காந்து அதை வந்து கரைச்சிட்ருக்கு. அது அதனால தான் அந்த வீடு ஜப்திக்கு வர்ற லெவலுக்கு போயிருக்கு.
ஓகே சார், இதுக்கு முன்னாடி இதே குடும்பத்தில் நடந்த பிரச்சனை நம்ம இன்னொன்று கேள்விப்பட்டிருப்போம். சாந்தி தேன்மொழி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேர் sivaji சாருடைய மகள்கள் தங்களுடைய அண்ணன்களான பிரபுவும் ராம்குமாரும் வந்து தங்களுக்கு தங்கள்கிட்ட கலந்து ஆலோசிக்கவே மாட்டாங்க, சொத்தை இஷ்டத்துக்கு வாங்குறாங்க விற்கிறாங்கன்னு சொல்லி பங்கு கேட்டு ஒரு கேஸ் போட்டிருந்தாங்க.
ஆமாம்,
அது இப்போ சமீபத்தில் சமரசம் முடிஞ்சதுன்னு நினைக்கிறேன்.
இல்லை அது அதுவும் அதுதான் ஒரு சமரசத்தில் இருக்காது. அது வந்து ஏறக்குறைய அவங்க கூடி பேசி தான் இது பண்ணணும். ஏறக்குறைய இரநூத்தி எழுபது கோடி ரூபா அப்படின்னு சொல்லியிருக்காங்க அந்த சொத்து.
அவர் ஒரு டீட்டெயில்ஸ் எல்லாம் முன்ன போட்டிருந்தாங்க. இரநூத்தி எங்கெங்கே நிலம் வாங்கினாங்க, அதுக்கான ரூபாய் இது, எங்களுக்கு பாதி பங்கு வந்தாகணும் அப்படின்றாங்க. எழுபத்தி இரநூத்தி எழுபதுன்னா ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு கோடி ரூபா அவங்க ரெண்டு பேருக்கு வரணும் பங்கு அப்படின்றாங்க. உங்களுக்கு அந்த பெண்களுக்கு சொத்தில் உரிமை உண்டு அப்படின்றது அந்த இதில் வந்துருச்சு, வழக்கத்தில் வந்தாச்சு. ஏன்னா அதுக்காக தான் அம்பேத்கரே மிகப்பெரிய அளவு பாதிக்கப்படுது. அம்பேத்கர் சட்டம் இயற்றும் போது பெண்களுக்கு சம உரிமை தரணும், சொத்து தரணும், அவங்க இதுக்குள்ளே போயிட்டு வரணும் அப்படின்னு சொன்னதுனால தான் அவர் அன்றைக்கி வந்து பயங்கரமாக எதிர்க்கப்பட்டார். அவங்க அவர் வந்து பழி வாங்கப்பட்டார். அன்றைக்கி இருந்த முதல் ஜனாதிபதியான இவரும் அப்புறம் இன்னும் சில பேரை வந்து அவரை கரைச்சி இது பண்ணது, அவர் ராஜினாமா பண்ண வச்சதெல்லாம் காரணம் வந்து இந்த இந்த பெண்களுக்கு சொத்துரிமை சம்மந்தமாக தான். அது இன்றைக்கி எந்த அளவுக்கு வந்திருக்கு பாருங்கள், சொத்துரிமை பெண்களுக்கான உரிமை இன்றைக்கி வந்திருக்குன்னா அவர் அம்பேத்கர் பண்ணது. அதே மாதிரி இதில் வந்து இவங்களுக்கு வந்து கேட்டிருந்தாங்க, அவங்களுக்குள்ள அந்த ஒரு ஓடு ஒரு ஒரு வழியாக அவங்களுக்கு அவங்களுக்குள்ள சமரசம் வந்துருச்சுன்னு நினைக்கிறேன், பேசியிருக்கான். ஏன்னா பிரபு சார் வந்து நம்ம தலையை பேசுனா கரெக்டாக இது பண்ணிடுவார். அவருக்கு என்ன கொஞ்சம் இந்த அப்பாவை போல் கொஞ்சம் ஒரு பழக்க வழக்கம் உண்டு. அதே சமயத்தில் உங்களுக்கு வந்து சம்பாதிக்கிறாரு, சரி நமக்கு இவ்வளோ போகிறோம், நீங்கள் வச்சுக்கோங்கம்மா நீங்கள் வச்சுக்கோங்கம்மா, அது கூட்டு குடும்பமாக இருக்கணும் அப்படிங்கிறதானே. அக்கா தங்கச்சி எல்லாரும் சரி, அக்கா அக்கா தான் எல்லாருமே, அவங்க இவர் தான் கடைசியாக நினைக்கிறேன். அதனால் எல்லோரும் அவங்க பாசம் இருக்கும் இல்லையா, அந்த பாசத்தோடு இவங்க இது பண்ணிக்குவாங்க நினைக்கிறேன். அண்ணன் தான் அவரை வந்து அவர் ராம்குமார் தான் அதை கொஞ்சம் இதாக இல்லை இது இல்லை, ஒரு சம்பாதிக்கணும், ஒரு நல்ல ஃபேக்ட்ரி, ஒரு தொழிற்சாலை ஆரம்பிக்கணும், ஒரு இதை ஆரம்பி சில பேருக்கு வந்து மைண்டில் இருக்கும் இந்தந்த தொழில் ஆரம்பிக்கலாம் இது பண்ணலாம் அப்படின்னு. சில பேர் நடிச்சுக்கிட்டே தொழில் பண்ணுறாங்க. இப்போ ஜீவா ஒரு ஹோட்டல் வச்சுட்டு இருக்காரு. அப்புறம் இன்னும் நிறைய பேர் பார்த்தீங்கன்னா ஒரு லிஸ்ட்டு இருக்குது, லிஸ்ட்டே இருக்குது.
நிறைய நடிகர் நடிகைகள் தனியாக பிஸ்னஸ் பண்றாங்க சார். ம்.
ஏன்னா பணம்ங்கிறது வந்து வந்து ஒரே இடத்துல இருக்கக்கூடாதுங்கிறதான். நெப்போலியன் என்ன பண்ணுவார்னா, நடிச்சிட்டு இருக்கும்போது அட்வான்ஸ் வரும்போது ஒரு வீடு வாங்கிடுவார். அட்வான்ஸ் ஒரு நாளைக்கு வருதுன்னா மூணு நாள் முன்னாடியே வீடை பார்த்துருவார், அதுக்கு பிறகு அட்வான்ஸ் வாங்கி கொடுத்துருவார். அப்படி இருந்தாங்களா இன்றைக்கி அமெரிக்காவில் இருக்கார் அவர், கப்பல் சொந்தமாக கப்பல் ஓட்டிகிட்டு இருக்கார். அவர் வாங்கின சம்பளத்துக்கு நீங்கள் என்ன பண்ண முடியும்? கம்மியான சம்பளம் தான், ரெண்டு லட்சம் மூணு லட்சம் ஒரு லட்சம் அவ்வளோதான்.
ப்ராப்பராக முதலீடு பண்ணாரு.
ஆமாம், அது ப்ராப்பராக முதலீடு பண்ணும்போது ஒரு நாள் ஒரு ஒரு லட்ச ரூபாய் அன்றைக்கி வீடுகளில் வந்து ரொம்ப கம்மியான இதுதான். தொண்ணூறுகளில் நானே அவர் கூட ஒரு காரில் போயிட்டுருக்கேன், காரில் பேசிகிட்டே போகிறோம். ஏ வாயா சபிதா இங்கே போகலாம், ஒரு வீடு பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு போனால் அங்கே அடுத்த வாரம் அட்வான்ஸ் வருது. நான் முதல் வாரமே போய் வீடு வா வாங்குறாரு. யா இங்கே ஜெயா டிவிக்கு பின்னாடி இந்த வீடு தான் பெரிய இடம், ஒரு க ஒரு கிரவுண்டு. அன்றைக்கி பார்த்தா ரொம்ப கம்மியாக தான் வாங்கியிருப்பார். இன்றைக்கி அதுதான் ஆமாம் காட்டு தாங்கல.
ஈக்காட்டு தாங்கல்ல.
அப்போது வந்து சில பேர் அந்த மாதிரி தொழிலை அபிவிருத்தி பண்ணுவாங்க, அந்த பணத்தை அபிவிருத்தி ஒன்று ரெண்டு ரெண்டாக்குறது நாலாக்குறதுன்னு இருப்பாங்க உழைப்பின் மூலமாக. உழைக்காமல் இருக்கிறவங்க என்ன பண்ணுவாங்கன்னா அதை கரைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எங்கே எங்கே இருக்கோ சொத்து. ஒரு ஒரு பெரிய ஒரு ஒரு முறை என்கிட்ட சொன்னார், இது இதுக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அவர் ஒரு உதாரணமாக சொல்லியிருந்தார்.
உடுப்பிக்காரங்கிட்ட ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா எந்த இடத்துல டீ கடை போ, அவங்ககிட்டயும் சரி, நீங்கள் மலையாளிகிட்ட கொடுத்தீங்கன்னா டீ கடை போடலாமா பஜ்ஜி கடை போடலாமான்னு எங்கேயாச்சும் ஒரு கடை போட்டு எப்படியாவது பொழைச்சிருவாங்க. நம்மள்கிட்ட ஆயிரம் ஆயிரம் ரூபா கொடுத்தீங்கன்னா எவகிட்ட போய் நோய் வாங்கிக்கலான்னு சுற்றுவாங்க அப்படிம்பார். இது வந்து ஒரு அதாவது அவனுடைய ஒரு இதை சொல்கிறாரு, பணத்தல் பணத்தை எப்படி ஒருத்தன் கையாளுறானோ அதை வச்சு தான் அவனுடைய வாழ்க்கையே இல்லை, இல்லாட்டி அவன் அவனுடைய காணாமல் போயிடுவான் அப்படிங்கிறதான் அந்த உதாரணமாக சொல்லியிருப்பா. இதுக்கும் அதுக்கும் சம்மந்தம் இல்லை.
Okay sir. Okay sir. மகள்கள் கொடுத்த அந்த புகார்ல இன்னொரு விஷயம் மென்ஷன் பண்ணியிருந்தாங்க. நீங்க சொன்னீங்க சண்முகம் சார் அவருடைய தம்பி தான் மேனேஜர் மாதிரி கூடவே இருந்தாருன்னு.
ஆமாம்,
இப்பவும் எல்லாருமே ஒன்றா தான் இருக்காங்க குடும்பமா. ஸோ சித்தப்பா குடும்பத்துக்கு கொடுக்குற முக்கியத்துவத்தினாலேயே எங்களை வந்து பெருசா கண்டுக்கிறது இல்லை, மகள்களை விட சித்தப்பா குடும்பத்தை தான் வந்து பெருசா பாக்குறாங்கன்ற மாதிரி அவங்க மீன் பண்ணியிருந்தாங்க மகள்கள்.
யார் மகள்? இல்லை, அவங்க ஆரம்பத்துலேருந்து அவங்க சித்தப்பா குடும்பம் சேர்ந்துருந்து அவர் வந்து sivaji சார் எல்லோரும் ஒன்றா இருக்கணும்னு தான் பார்ப்பார், எல்லாருமே சேர்ந்து இருக்கணும் அப்படின்னு. பிரபு சார் பெங்களூரில் படித்தார், இவங்க கான்வெண்ட்டில் படிச்சுட்டு இருந்தார். அதில் அதனால் வந்து உங்களுக்கு ஒவ்வொருத்தர் எங்கெங்கே இப்போ சாந்தியுடைய நாராயணன் சார் தான் பிரபு சாரை போய் பார்க்குறது இது பண்ணிட்டு வருவார். எப்போவாச்சும் ஒரு முறை தான் அந்த பக்கம் sivaji இந்த ஷூட்டிங் போனால் போய் பார்ப்பார், அவ்வளோதான். மற்றபடி அவருக்கு ஷூட்டிங்லேயே அவருக்கு நேரம் சரியாக வரும். அவர் கூட இப்போ sivaji கூட போய் நடித்த நடிக்கும்போது இந்த சுமதியன் சுந்தரி சமத்தில் தான் அவர் ஷூட்டிங்லாம் போயிருந்தேன், ஜெயலலிதா மேடம் பார்த்தேன் அப்படின்லாம் பேசியிருப்பார் பிரபு சார். அந்த அளவுக்கு சில பேர் இருப்பாங்க. அவர் வந்து அப்பா அப்பாவுடைய ஃபாலோவராக அப்படியே வந்து வந்துட்டார். அது சித்தப்பா அவங்களாம் அந்த குடும்பம் வந்து அப்படியே ஃபுல்லாக சுற்றி இவங்களை சுற்றி தான் இருக்குது. ஏன்னா அவங்க சொத்துக்களை அவங்க அன்றைக்கி பாதுகாத்ததுனால இவர் நடிச்சுட்டு போயிடுவார். அவருக்கு பெருசாக தெரியாது sivaji சார், அரசியலும் தெரியாது, தெரியாது, நடிப்பு ஒன்லி தான், நடிப்பார் அவ்வளோதான். வேறபடி அந்த இந்த கணக்கு வந்துச்சு, அது இங்கே ஊர்த்தாச்சு, இந்த கணக்கு இப்படி குடும்பம்,
ஸோ அவருடைய நாட்டம் முழுக்க கலையில தான் இருந்துச்சு.
கலை தான், நடிப்பு தான்.
ம்.
அதை தாண்டி அரசியலுக்கு வீணாக போக காரணம் அரசியல் தெரியாது அவருக்கு, நடிப்பு ஒன்லி தான். அதனால தான் அவருடைய தொழில். அதனால் இவங்க தம்பிங்க இவங்கெல்லாம் கரெக்டாக பார்த்துக்கிட்டாங்க. இல்லாட்டி அவங்க அவங்க அப்படி இருந்ததுனால தான் இந்த சொத்துக்களை பாதுகாக்க முடியுது, அங்கங்கே சொத்துக்களை வாங்கி போட முடிஞ்சது. அதனால் அவங்க மேலேயும் கொஞ்சம் மரியாதை கொடுக்க வேண்டியதானே. ஏன்னா அவங்க முக்கியமாக தூணாக இருந்தாங்க இல்லையா, சொத்துக்களை வாங்கி போட இவங்க போட, இவங்கெல்லாம் சின்ன குழந்தைங்க தானே, இவங்களுக்கு தெரியாது இல்லையா.
கண்டிப்பா சார். ம்.
அதுதான் ஜ கமலாம்மாவும் வெளியே போய் இது பண்ண முடியாது, பழக்கம் இல்லை அவங்களுக்கு.
ம்.
அதனால் சொத்துக்களை அவங்கள வாங்குறதுக்கு கூட ஒரு ஹெல்ப்பாக ரொம்ப உதவிகரமாக இருந்தனால அவங்களுக்கு அவங்க மேலே ஒரு மரியாதை காட்டுறது நல்ல விஷயம் தானே.
மெயினாக பிக் பாஸ் போயிட்டு வந்த நடிகர் சிவகுமாரை பற்றி நிறைய விஷயங்கள் பேசியிருந்தீங்க. ராம் இப்போ கூட சொல்லியிருந்தீங்க ராம்குமாரனுடைய அந்த இன்னொரு இதுக்கு பிறந்தவங்க தான் அவங்க, பெருசாக சேர்த்துக்க மாட்டாங்கன்னு. பிரபு சார் வந்து நீங்கள் சொல்கிற மாதிரி எல்லாத்துலேயுமே ரொம்ப டிசிப்ளினாக sivaji சாருக்கு அடுத்தபடியாக அந்த குடும்பத்தை பேணி பாதுகாக்கிற ஒருத்தர்.
ஆமாம்,
ஸோ இந்த விஷயத்தெல்லாம் அவர் கவனிச்சுட்டு தான் இருப்பார் அப்படின்ற பட்சத்தில்
தெரிஞ்சும் தெரியாமல் தான் இருக்கும். நமக்கு வந்து நீங்கள் அண்ணன் தம்பி, நமக்கு அதை பற்றி நீங்கள் அண்ணனுக்கு தம்பி அட்வைஸ் பண்ண முடியாது. அவங்களுக்குள்ளே என்னன்னு நம்ம மூக்க நுழைக்க முடியாது இல்லையா. அது அவங்க அவர் சம்மந்தம் இல்லை. ஏன்னா ஒரு ப்ரொடக்ஷன் you union இருந்துச்சு, இப்போ ப்ரொடக்ஷன் க க கம்பெனி இருந்துச்சு. அந்த கம்பெனியை விற்றுட்டாங்க, அந்த இடமும் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ அதுக்கு பக்கத்தில் தான் ஃப்ளாட்டில் அவங்க தங்கியிருந்தாங்க.
அதெல்லாம் அவங்களுக்குள்ள ஒரு புரிதல் வந்து அவங்க இது பண்ணிட்டாங்க. ஆனால் அவர் வந்து அந்த படத்தில் அந்த பையன் நடிக்கும்போது இவன் ஸ்ரீபிரியா தான் சொன்னாங்க. நாங்கள் ப்ரெஸ் மீட்டில் கூப்பிடும்போது ஜூனியர் sivajiன்னா ஜூனியர் sivajiன்னு எப்படி இவருக்கு பேர் அப்படின்னு பேர் அம்மா அப்படின்னு சொல்லும்போது அப்போ தான் அவங்க தான் சொன்னாங்க, sivajiயுடைய பேரன், ராம்குமாருடைய பையன் அப்படின்னு. ஆனால் அதுக்காக நிறைய த அந்த பையன் நடிக்கக்கூடாது, அந்த பையனை பற்றி நியூஸ் வரக்கூடாதுன்னா நிறைய தடை பண்ண பண்ணப்பட்டது.
நிறைய இடங்கள்ல பார்க்க முடியுது சார். ஒரு ஒரு வீடியோ
அந்த டைரக்டரே வந்து அந்த டைரக்டருக்கே வந்து கூப்பிட்டு கூட சொல்லியிருந்தாங்க, அவனை வச்சு படம்லாம் எடுக்காதீங்க அப்படின்னா.
சிங்கக்குட்டின்னு ஒரு படம் பண்ணியிருந்தால sir?
ஆமாம், சிங்கக்குட்டி அதை தான் அதை எடுத்தாங்க. அப்போ தான் இவர் வந்து வெளியே வருவாங்க. அப்போ தான் ஸ்ரீபிரியா என்னென்னா தன்னுடைய அக்காவை ஒரு யாருடைய பையன் இதாக இருக்கக்கூடாது இல்லையா, அவங்க அக்காவுக்காக அவங்க அந்த படம் எடுக்கிறாங்க. அக்காவுடைய பையன் இவர் தான், இன்னாருடைய வாரிசு அப்படின்னு சொல்கிறதுக்காக அவங்க அந்த படம் எடுத்தாங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir.
ஆமாம், அந்த காரணம் தான், அதுக்காக தான் எடுத்திருக்காங்கன்னு நினைக்கிறேன்.
Okay sir. So இப்போ வந்து நீங்கள் சொன்னீங்க இல்லையா, ராம்குமார் இப்படி ஒன்று பண்ணாரு, முடிஞ்ச வரைக்கும் அதை வந்து இலைமறை காயாக தான் வச்சிருந்தாங்கன்னு. ஸ்ரீபிரியா இப்படி ஒரு அதிரடியாக முடிவு ஒன்று எடுத்து தன்னுடைய அக்கா பையனை வந்து சினிமா துறையில் இறக்கி சிங்கக்குட்டின்னு ஒரு படம் எடுக்கிறாங்க. ஜூனியர் sivaji ஒரு அடமொழி வேறு கொடுக்குறாங்க. அப்படின்றப்போ கொஞ்சம் கொஞ்சமாக வெளில தெரிய ஆரம்பிக்குது. இப்போ பிக் பாஸ்லாம் போயிட்டு அவர் வெளியில் சொல்லலை, அப்படி இருந்தாலும் அவர் எமோஷனலாக உடையும் போது தெரியுது நமக்கு.
ஆமாம்,
இப்போவும் sivaji சார் குடும்பத்துலேருந்து அந்த ப்ரெஷர் இருக்கா சார் சிவகுமார் மேலே?
அப்பாவாக இருக்கிற அவர் தான் அங்கே கன்சர்ன் பண்ணுவாங்க. நம்மளுடைய பையன் அப்படின்னு ஒரு கன்சர்ன் பண்ணி அது நம்ம பையனாக அவர் வந்து சும்மா சொன்னால், அது இப்போ சொன்னால் என்ன ஆகும்னா அந்த சொத்து பிரச்சனை வரும் அப்படிங்கிறார். அவங்க ப பையன் எடுத்து ஏற்றுக்கிட்டிங்கன்னா அவருக்கான சொத்தும் அவருக்கும் இது பண்ணி ஆகணும்ல, அது ஒரு பிரச்சனை வரும் அப்படின்னா அதை கண்டுக்காமல் இருக்கலாம். அது ஒன்று இருக்குது முக்கியமாக. ஏற்கனவே கேஸ் கோர்ட்டில் நடந்துகிட்ருக்கு, இது பண்ணிகிட்ருக்காங்க. அதில் இதுவும் வந்தால் இன்னும் கொஞ்சம் சர்ச்சைகள் பெருசாக போகும்னு இருக்கலாம். ஒன்றும் இல்லை, அவர் கூப்பிட்டு நாலு வார்த்தை பேசினா அது அதோடு முடிஞ்சிடும் போயிடும். ஒன்றும் இல்லை, சொத்து வேண்டாம் எனக்கு, நீ சந்தோஷமாக இருன்னு சொன்னாலும் போவோம். தெரில அது என்னன்னு தெரில நமக்கு.
ஆனால் அவர் அந்த சொத்துக்கு ஆசைப்படுற மாதிரியே முயற்சி செய்கிற மாதிரியே தெரியலையே சார்.
இல்லை தெரியல, அது நமக்கு தெரியல, நமக்கும் அவங்களும் அவங்க அதுக்காக தான் சொல்லலை. ஆனால் ஆனாலும் இப்போது பிரச்சனை இருக்கும்போது இது வரும்போது இன்னும் ஒரு பிரச்சனை ஏறும் இல்லையா, அதை நினைக்கலாம்.
அவருமே பொருளாதார ரீதியாக கொஞ்சம் சிரமப்பட்டுட்டு தான் இருக்காரு.
ஆமாம்
அடுத்தடுத்த பட வாய்ப்புகள் ப்ராப்பராக அமையாமல்
ஆமாம், பட வாய்ப்புகள் அமையல. அவருடைய மனைவிக்கும் இப்போ பெருசாக பட வாய்ப்புகள் இல்லை. ஏதோ ஒரு யூடியூப் ஒன்று பண்ணிகிட்ருக்கான்னு நினைக்கிறேன். கஷ்டப்பட்டு ஒரு அவங்க அம்மா கூட இருந்தார், இது பண்ணார். அதுக்கு பிறகு அவங்க சித்தி தான் கொஞ்சம் உதவி பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன், ஸ்ரீபிரியா. அவங்க ஒரு பெரிய குடும்பம். அவருடைய கணவர் கூட மிகப்பெரிய மிட்டாமரா ஒரு பெரிய குடும்பத்தை சேர்ந்தவர். அவருக்கு நல்ல சொத்துக்கள் எக்கச்சக்கமாக இருக்குது அவங்களுக்கு. அவங்களுடைய ஆதரவு கொஞ்சம் இருக்கும் அவங்களுக்கு.
நிறைய விஷயங்கள் அவங்களோட பகிர்ந்துக்கிட்டீங்க சார். மீண்டும் ஒரு நேர்காணலில் சந்திக்கலாம் சார். நன்றி சார்.
நன்றி.